you அனைவருக்கும் வணக்கம் இந்த காணொலியில மாணவர்கள் வட்ட விளக்கப்படத்தை விளையாட்டு முறையில எப்படி தெரிஞ்சுக்கிறாங்கன்னு பார்ப்போமா வணக்கம் குழந்தைகளா என்ன எல்லாரும் இருக்கீங்க உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அனிமலா மாற போற மிஸ்

சூப்பர் ஓகே அடுத்த விலங்கு என்னன்னு பார்க்க ஆர்வமா இருக்கீங்களா நினைச்சது நிறைய பேர் புளிய நினைச்சிருக்கீங்களே என் சூப்பர் அடுத்தது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இது என்ன இது

எல்லாருக்கும் தெரியும் விலங்கெல்லாம் காட்டில் தான் வாழும்னு இது இல்லாம வேற எங்க பாத்துருக்கீங்க விலங்க சரியா சொல்லுங்க கிளாப் பண்ணுங்க யார் சொன்னது ஆ எந்தீங்க வெல்டன் வெல்டன் சரியா சொன்னாங்க யார் யாரெல்லாம் ஜூக்கு போயிருக்கா இவ்வளோ பேர் ஜூக்கு போயிருக்கீங்களா ஓ சரி ஜூவில் போய் என்னென்ன பார்த்தீங்க ஒவ்வொருத்தராக சொல்லலாம் ரக்ஷனா நீங்க உயிரியல் பூங்கால பாத்தீங்கல்ல அந்த விலங்கோட பேர் எல்லாம் சொல்றீங்களா மனித குரங்கு பார்த்தேன் மனித குரங்கு அப்புறம் வேற என்ன பார்த்த ஒட்டக சிவிங்கி ஒட்டக சிவிங்கி பார்த்த வேற என்ன பார்த்த யானை யானை புலி புலி சிங்கம் சிங்கம் நிறைய பாத்துருக்காங்களே அவங்க அப்புறம் குரங்கு குரங்கு வாத்து நிறைய பாத்துருக்காங்க அவங்க சரி யார் சொல்லுவா அஸ்வந்த் சொல்லுங்க

இந்த உயிரியல் பூங்கா படத்தை நல்லா எல்லாரும் கவனிச்சு பார்க்கணும் இதுல என்னென்ன விலங்குகள் இருக்கு அது எத்தனை எண்ணிக்கையில இருக்குன்னு என்ன பண்ணணும் கவனமா பார்க்கணும் நல்லா பாருங்க என்னென்ன இருக்கு ஒவ்வொருத்தரா சொல்லுங்க பாக்கலாம் ஒட்டகம் மனித குரங்கு ஒட்டக சிவிங்கி வாத்து யானை யானை இருக்கா கிளி இருக்கா மான் இருக்கா குரங்கு இருக்கா புறா இருக்கா தாகம் முயல் எல்லாருமே நல்லா பார்த்துருக்கீங்க எண்ணிக்கையும் பாருங்க நல்லா பாருங்க மிஸ் நல்லா அப்படியே மனசுல குறிச்சு வச்சுக்கங்க நீங்களும் நல்லா பாருங்கல்ல இப்ப மிஸ் என்ன பண்ண போறேன்னா உங்களுக்கு ஒரு ஷீட்டு போறேன் நாலு குழுவுக்கும் ஆளுக்கும் ஒரு ஷீட்டா தருவேன் விலங்குறோட பெயரை எழுத போறீங்க அதோட எண்ணிக்கையை எழுத போறீங்க என்ன பண்ண போறீங்க நீங்க சரியா சொல்றீங்க கிளர் பண்ணுங்க எழுதலாமா எல்லாரும் ரெடியா இருக்கீங்களா தொடங்கலாமா எந்த குழு வந்து பார்க்கலாம் பார்க்கலாமா ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கீங்களே டிஸ்கஸ் பண்ணி சரியா பண்ணிட்டு இருக்கீங்க இந்த குழுவும் நல்லா பண்றீங்க யார் முடிக்கிறாங்கன்னு பாக்கலாம் எல்லாரும் சூப்பரா பண்றீங்க எந்த குரூப் முடிச்சிட்டீங்க முடிச்சிட்டீங்களா நீங்களும் முடிச்சிட்டீங்களா சரி முதல்ல அவங்க தான் முடிச்சாங்க சரியா செஞ்சிருக்காங்க பார்க்கலாமா இந்த குழு தான் என்ன பண்ணிருக்காங்க விலங்குகளோட பெயரை சரியாவும் எண்ணிக்கையும் கரெக்டா எழுதி இருக்காங்க அதனால இந்த குரூப்புக்கு தான் என்னது வெல்ரா பண்ணீங்க விளையாட்ட விளையாடுறதுக்கு எட்டு பேர் ரெடியா இருக்காங்க பாருங்க நாலு விளையாட்டுகள் எழுதிருக்கேன் இந்த விளையாட்டு விளையாடுறதுக்கு மிஸ் கையில என்ன வச்சிருக்கேன்னு தெரியுதா இது காகித பந்து என்ன வச்சிருக்க இந்த பந்த வச்சுதான் நம்ம என்ன பண்ண போறோம் விளையாட போறோம் ஒவ்வொருத்தரா வந்து இந்த நாலு விளையாட்டுல எந்த விளையாட்டு பிடிச்சிருக்கோ அந்த விளையாட்டுல என்ன பண்ண போறீங்க பந்த எரிய போறீங்க புரியுதுங்களா எரிஞ்சதுக்கு அப்புறம் மிஸ் சொல்லட்டையை தருவேன் அந்த சொல்லட்டைக்கு தகுந்த மாதிரி நீங்க நிக்கணும் சரியா நீங்க வாங்க லினாவுக்கு பிடிச்ச விளையாட்டு எதுன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கீங்களா

உனக்கு பிடிச்ச விளையாட்டு பண்ணலாங்க இல்லையா போய் நில்லுங்க அடுத்து விஷ்ணு வாங்க உனக்கு என்ன விளையாட்டு பிடிச்சிருக்கோ போட்டு பார்க்கலாம் எதில் போட்டாங்க கபடியில் போட்டாங்க கபடி தான் உனக்கு பிடிக்குமா ம் இந்தாங்க போய் நின்னுக்கங்க அடுத்து நீங்கள் வாங்க எந்தெந்த விளையாட்டுல அதிக பேர் இருக்காங்க பல்லாங்குழி கபடி இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க அவங்க எந்த விளையாட்டை தேர்ந்தெடுக்க போறாங்கன்னு பார்க்கலாமா வாங்க உங்களுக்கு பிடிச்ச விளையாட்டுல போடுங்க பம்பரம் பம்பரம் அங்குலி கபடி எல்லாத்துலயும் எத்தனை எத்தனை பேர் இருக்காங்க ரெண்டு ரெண்டு பேர் இருக்காங்க நீங்க வாங்க கடேசிய வந்திருக்காங்க அம்ரேன் யார் வந்திருக்கது அம்ரேன் அம்ரேன் இப்ப எந்த விளையாட்டை தேர்ந்தெடுக்க போறாங்கன்னு பார்க்கலாமா எஸ் இருக்கீங்களா சரி சமமாக்க போறாங்களா இல்ல ஒரு wilayahல அதிகப்படுத்த போறாங்களான்னு பார்க்கலாமா உங்களுக்கு பிடிச்ச wilayahத்தை தேர்ந்தெடுங்க பார்க்கலாமா பை என்ன விளையாட்டு கேப்பீங்கல கிளாப் கைஸ் கள்ளாங்குலி போங்க பல்லாங்குழிக்கு போங்க இப்ப பாருங்க பம்பரத்துல எத்தனை பேர் இருக்காங்க பல்லாங்குழியில எத்தனை பேர் இருக்காங்க கபடியில எத்தனை பேர் இருக்காங்க கிட்டி புள்ள எத்தனை பேர் இருக்காங்க இவங்க தேர்ந்தெடுத்த விளையாட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து மண்ணமிட போறாங்க என்ன பண்ண போறாங்க உதாரணத்துக்கு பம்பரை விடுதல எத்தனை பேர் இருக்காங்க ரெண்டு பேர் வந்து இந்த கலர்ல என்ன பண்ண போறாங்க என்ன பண்ண போறாங்க விளையாட்டுக்கும் ஒவ்வொரு கலர் வந்து கொடுத்து வண்ணமிட சரியா அழகா வண்ணம் விட்டாங்க கிளாக் பண்ணுங்க பாக்கலாம் சூப்பர்மா உங்களும் அழகாக வண்ணமிட்டாங்க விட்டாங்க கிளாப் பண்ணுங்க பக்கல எல்லாரும் ஓகே பல்லாங்குழி வாங்க பண்ணுங்க பார்க்கலாம் ஓகே கபடி வாங்க கபடியில் எத்தனை பேர் இருக்காங்க ரெண்டு பேர் நீங்க யார் வராங்க கிட்டி புள்ள எத்தனை பேர் பாந்தாங்க ஒரே ஒருத்தர் இருந்தாங்க சூப்பர் நீங்க போங்க போங்க இப்ப எல்லாரும் அழகா வண்ணமிட்டு இருக்காங்க பாத்தீங்களா அதுக்கு எல்லாரும் ஒரு கிளாப் பண்ணுங்க பார்க்கலாம் வட்டத்தை பாருங்க எந்த வண்ணம் அதிகமா இருக்குது பச்சை வண்ணம் என்ன விளையாட்டுப்பா என்ன விளையாட்டு பல்லாங்குழி என்னது இது ரெண்டும் எப்படிப்பா இருக்கு இது என்ன விளையாட்டு விளையாட்டு என்ன கபடி என்ன விளையாட்டு நீல வண்ணத்துக்கு என்ன விளையாட்டு பாருங்க உங்களுக்கு நல்லா தெரியும் புரிஞ்சுக்க முடியும் அதிகமா எந்த விளையாட்டு தேர்ந்தெடுத்துருக்காங்க சரியா சொன்னீங்க கிளியர் பண்ணுங்க அடுத்து எந்த விளையாட்டு தேர்ந்தெடுத்திருக்காங்க சமமா இருக்கு பாத்தீங்களா பம்பரத்துல எத்தனை பேர் இருக்காங்க எத்தனை பேர் இருக்காங்க எப்படி இருக்கு குறைவா தேர்ந்தெடுத்த விளையாட்டு எது வட்டத்தை பார்த்தோனே உங்களுக்கு ஈஸியா புரியுதா இல்லையா விளக்கப்படம் இதுக்கு பேர் என்னப்பா இதுக்கு பேர் என்னப்பா இந்த வட்ட விளக்கப்படத்தை பார்த்திருக்கீங்க சூப்பர் சரியா சொன்னாங்க கிளாப் பண்ணுங்க பாக்கலாம் டிவியில பார்த்திருக்கீங்களா என்ன போட்டிருந்தாங்க அதுல ஓ எந்தெந்த அந்த ஊர்ல அதிகமா பெயிதுன்னு போட்டுறாங்களா சொன்னாங்க Clap பண்ணுங்க பார்க்கலாம் சூப்பர் சரியாவங்க கவனிக்கிட்டாங்க பார்த்தியா இந்த மிஸ் ஒரு வட்ட விளக்கப்பட வரையறேனே என்ன பண்ணிட்டாங்க டிவியில பார்த்தோம்ல அப்படின்னு என்ன பண்றாங்க ஞாபகமா சொன்னாங்க பார்த்தீங்களா சூப்பர்மா அந்த மலையோட அளவு எந்த ஊர்ல அதிகமா இருக்கு எந்த ஊர்ல குறைவாக இருக்கு அப்படின்னு என்ன பண்ணுவாங்க இந்த மாதிரி வட்ட விளக்கப்படத்துல விளக்கி போட்டிருப்பாங்க ஈஸியா புரிஞ்சுக்கலாம் சரிங்களா இனிமே இந்த மாதிரி படம் என்னது டிவியில வருதான்னு என்ன பண்ண போறீங்க நீங்க பார்க்க போறீங்க யார் யார் பாப்பா டிவிலையோ செய்தித்தாள்லையோ வந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணும் பார்க்கணும் பாக்குறீங்களா இதே மாதிரி வேற எங்கெங்க பார்த்தாலும் மிஸ்டர் வந்து சொல்லணும் சரியா சரி இப்போ நம்ம ஒரு விளையாட்டு விளையாண்டோம்ல அந்த விளையாட்டு உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருந்ததா எல்லாருமே இந்த விளையாட்டை சூப்பரா பண்ணீங்க எப்படி பண்ணீங்க காணொலியோட தொடக்கத்துல ஆசிரியர் உயிரியல் பூங்கா படத்தை காட்டி விலங்குகளின் எண்ணிக்கைய பட்டியலிட வச்சது மாணவர்களின் உற்று திறனை அதிகரிக்கும் விதமா இருந்தது மாணவர்கள் காகிதப்பந்த வீசி தங்களுக்கு பிடித்த விளையாட்டை தேர்ந்தெடுத்தது கற்றலில் ஆர்வத்தை ஏற்படுத்தும் விதமா இருந்தது மேலும் மாணவர்கள் தங்களுக்குரிய விளையாட்டிற்கேற்ப வட்டத்தில் வண்ணம் தீட்டும் போது அவர்களுக்கு மகிழ்ச்சியை அதிகரித்தது மட்டுமல்லாமல் தன்னம்பிக்கைய அதிகரிக்க செஞ்சதையும் பார்த்தோம் இந்த செயல்பாட்டுல விளையாட்ட தேர்ந்தெடுத்த மாணவர்களின் எண்ணிக்கை வட்ட விளக்கப்படமா காட்சியளித்தது புரிதலுடன் கூடிய கற்றலாக அமைந்திருந்தது இது போல நாமும் விளையாட்டின் மூலம் செயல்பாடுகளை மேற்கொண்டு நிலைத்த கற்றலை ஏற்படுத்துவோம் நன்றி